உங்க மகளை நீங்க அடிச்சேன்னா பாருடி, உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லாது. கையில வச்சிருக்கப்பட்ட முருங்கைக்கீரைய கொண்டா, பொரியல் செஞ்சாது திங்கலாம். முருங்கைக்கீரைய கொண்டாடி. ஐயோ, எவ்வளவு நடிப்பு நடிச்சாலும் எங்க அம்மா கண்டுபிடிச்சிருதாவள. ஏற்கனவே எனக்கும் என் மைனிகாரிக்கும் பல வருஷமா பிரச்சனை. ரெண்டு பேரும் பேசாம தான் இருக்கும். ரெண்டு பேரும் என்ன, ரெண்டு குடும்பமே பேசாம தான் இருக்கும். இதுல பிளான போட்டு ரெண்டு பேரும் போயிருக்காளுவ பாறான். எரியிற நெருப்புல எண்ணெய கோரி ஊத்திட்டுல வந்திருக்கியோ. அக்காவாது சொக்காவாது.
அடியே மேனகா,
மைனி, உங்க சுய ரூபத்தை நான் பார்த்துட்டேன். என்னடி என்கிட்ட நடிச்ச மாதிரி இப்ப என் மருமக கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கியா? எம்மா, மைனிய பாத்தியா இல்லையா? யாமடி, எனக்கு என்ன கண்ணு தெரியாமலா இருக்கு? என் மருமக என் பக்கத்துல தானே நின்னுட்டு இருக்கா. எம்மா, உன் மருமவ பக்கத்துல தான் நிக்காவோ. ஆனா இப்போ என்னடி ஆனா இப்போ நீ இழுத்துக்கிட்டு கிடக்க? மருமவள இவ சரி வர மாட்டா, நம்மளையும் ஏமாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு மிதிய குடு. தாயே தாயே வேண்டாம் தாயே, உன் கோபத்தை என் மேல காட்டிராத தாயே. என்னடி மைனிகாரிய பத்தி தாயே தாயேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாம்மா, என் மைனி இப்ப தாய் கோலத்துல நிக்கா.
மேனகா,
மைனி இல்ல இல்ல தாயே, என்ன மன்னிச்சிரு தாயே. என்னடி செவுட்டுல ரெண்டு அடி போட்டதே மூளை கலங்கி போச்சா? எம்மா பேசாம இருமா, அப்புறம் தாய்க்கு கோபம் வந்துரும். என்னடி பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு கிடக்க? எம்மா, அது அது வந்து உன் கண்ணுக்கு மைனி மருமகளா தெரியாவோ, ஆனா என் கண்ணுக்கு ஆ தாயே அனுஷ்கா. மருமகள இவ என்ன சொல்லுதா?
எத்தே உங்க மகளுக்கு குஸ்கா வேணுமா?
தாயே, நான் எங்க குஸ்கா வேணும்னு சொன்னேன்? உங்களை தானே அனுஷ்கான்னு சொன்னேன். இங்க பாருடி, சும்மா அப்படியே மாத்தி மாத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. என் மருமக சொன்னா கரெக்டா தான் இருக்கும். எம்மா, அதான் சொன்னோம்லம்மா, மைனி இப்ப தாய் கோலத்துல இருக்காவோ, அதுவும் அனுஷ்கா. ஆமாடி, என் மருமக மாசமா இருக்கிறதுனால நீ அப்படி சொல்லுத. அது இல்லம்மா, அந்த ஆத்தாவே நேர்ல வந்து நிக்க மாதிரிலாம் இருக்கு. இப்படி எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு எங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? அது ஒரு காலமும் நடக்காதுடி.
ஆமா மேனு செல்லம், அது நடக்கவே நடக்காது. இனிமேல் எங்க கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவும் முடியாது.
அம்மா தாயே, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
என்ன மேனகா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரியுதா?
மைனி, என்னாச்சு? உங்க சிவப்பு கலர் பட்டு சாரி, அப்புறம் கையில ஆயுதம்லாம் வச்சிருந்தேல்ல? பட்டு சாரியா? ஆமாம்மா மைனி, அந்த ஆத்தா மாதிரி பட்டு சாரி எல்லாம் உடுத்திக்கிட்டு கையில சூலாயுதம்லாம் வச்சுக்கிட்டு என் மேல கோவமா பாத்துக்கிட்டு நின்னாவம்மா. கூறு கெட்டவளுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஆஹா, இப்போ நான் பாக்குறது கனவா இல்லனா இதுக்கு முன்னாடி எங்க மைனிய பார்த்த கோலம் கனவா? என்ன மைனி பேசிக்கிட்டே இருக்கும்போது கன்னத்துல அரைஞ்சு போட்டியே?
ஆமா, நீ தானே சொன்ன கனவா நனவான்னு. கன்னத்துல அடிச்சது வலிக்கல, அப்ப இது நினைவுதான்.
ஆஹா, என்ன சுத்தி என்ன நடக்குதுன்னே ஒண்ணு புரிய மாட்டேங்க.
என்ன மேனகா ஒண்ணும் புரிய மாட்டேக்கா? அப்ப அதையும் புரிய வச்சிரவா?
வேண்டாம் மைனி, ஏற்கனவே நீங்களே எங்க அம்மாவை மாறி மாறி கன்னத்துல அரைஞ்சதுல ரெண்டு காதுலயும் கொயின்னு ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. யாத்தாடி, இனி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுனா கூட யோசிச்சுதாம்மா பேசணும். என்னக்கா நீங்க என்ன மட்டும் இப்படி அடி அடின்னு மட்டும் அடிச்சுட்டு கிடக்கீங்க? என் கூட அந்த பிளான நிறைவேத்தினதே மேனகா தான். அவ பக்கம் திரும்பி அவளுக்கு ஒரு அடி கூட கொடுக்க மாட்டேங்கிய. இருக்குடி, அவளுக்கும் இருக்குல்ல. எப்பாடா, அவளுக்கும் அடிய கொடுக்காம போயிருவீங்களோன்னு பயந்துட்டேங்க. ஏன்னா பங்குனா எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும் பாத்தீங்களா? ஓஹோ அப்படியா? அப்ப உன் பங்கையும் வாங்கிக்க. அக்கா சொக்கான் கிடக்கலடி, இரு, உன் உடன்பிறவா சகோதரியை கவனிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட வாரேன். அக்கா என்னக்கா சொல்லுதியே, மறுபடியும் முதல்ல இருந்தா? மறுபடியும் முதல்ல இருந்து இல்லட்டி, நீ இப்படி இருக்கிறது வரைக்கும் உனக்கு எப்பவுமே அடியும் மிதியும் கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்பா அந்த பக்கம் திரும்பிட்டாவளா? எப்பாடா, நமக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட். ஆஹா, இவ்வளவு நாளா ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நமக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு மரகதக்கா பலார் பலார்னு ரெண்டு கன்னத்திலையும் விட்ட அறையில ரிஸ்க் இல்ல, ஒரு துண்டு ரஸ்க் கூட என்னால திங்க முடியாது போலக்க. என்ன மேனகா? என்னக்கா நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மூக்குல குத்தி போட்டியா? ஆமாடி, நீங்க பண்ணின வேலைக்கு மூக்குல குத்தாம பின்ன முந்திரி கொத்தா குடுக்கணும். உங்க அம்மா கிட்டயும் உன் மைனிகாரி கிட்டயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணதுக்கே வந்துட்டியாடி. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதேக்கா, உங்ககிட்ட பிரச்சனை பண்ணதுக்கெல்லாம் நாங்க வருவோமா? அக்கா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணணும்னு வரலக்கா, உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு தான்க்கா இந்த திட்டத்தை போட்டோம். எவ்வளவு திமிரு இவளுக்கு, அப்படியே என் மருமக மேல அக்கறையாம்ல. ஆமா, உன் குடும்பத்துல உள்ள பிரச்சனையை பாக்கிறதுக்கே உனக்கு துப்பு இல்ல, இதுல என் குடும்பத்து பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு என்கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம்னு திட்டத்தை போட்டியாக்கும். ஆமாக்கா, பின்ன உங்ககிட்ட நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடலாங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான்க்கா இந்த திட்டத்தையே போட்டோம். ஆனா இந்த திட்டம் இப்படி ஃபெயிலியர் ஆகும்னு நாங்க கனவுல கூட நினைக்கலக்கா. அக்கா, இப்படி அடிச்சு மூஞ்சி திருப்பி போட்டேல. பின்ன திட்டம் போட்டேன் வட்டம் போட்டேன்னு சொல்லிட்டு கிடக்க. இங்க பாருடி, உன் சோழிய மட்டும் பாரு. என் வீட்டு விஷயத்திலேயே எங்க வீட்டு பிரச்சனையிலேயே நீ தலையிட்டான்னு வச்சிக்க, உங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன், உன் மைனிகாரி சொன்னாலும் கேட்க மாட்டேன். உன் சோழிய நான் முடிச்சு விடுவேன் பாத்துக்க.
எம்மா என்னடி இன்னும் கூட ரெண்டு மிதி வேணுமா? போமா, பெத்த மவளை இப்படி பக்கத்து வீட்டுக்காரி போட்டு அடிக்காள, நீ பாத்துக்கிட்டு இருக்கியா? உனக்கெல்லாம் என் மேல பாசம் இருக்காமா? ம், பாசமாவது வியாசமாவது. திமிரு பிடிச்சவள பக்கத்து வீட்டுக்காரின்னு சொல்லுவியா? அவங்க வீட்டு பிரச்சனையில நீ என்னத்துக்கிட்டு தலையிடுத? நீ இப்படி அவங்க பிரச்சனையில தலையிட்டா அவங்க அடிச்சு மிதிச்சு உன்னை துவைச்சு தொங்க விடதான் செய்வாவோ. நான் என்னத்துக்கு கேட்கணும்? மரகதம் இன்னும் ரெண்டு மிதியை சேர்த்து கொடுமா. எம்மா நீயும் சேர்ந்துட்டே அந்த கூட்டத்துல. வாய மூடிடி, வாய பேத்துருவோம் பத்துக்க. சூடு சொரண கட்டவா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே உனக்கு காப்பில உப்பு போட்டு தந்தேன். அப்படி இருந்தா உனக்கு சூடு இல்ல சொரணையும் இல்லையா? என்ன பரிமளா சொல்லுத? உன் மவளுக்கு காப்பில உப்பு போட்டு கொடுத்தியா? ஆமா பொண்ணு தாயி, இப்படி தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் அடியும் மிதியும் வாங்கியும் இவளுக்கு சூடு சொரணை இருக்க மாட்டேங்குது பத்தியா? அதனாலதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காப்பி போட்டு கேட்டா பத்துக்க. கொஞ்சம் போல சீனியும் போட்டுட்டு ஒரு ரெண்டு கரண்டி உப்பு அள்ளி போட்டு கொடுத்தேன். அந்த காப்பியையும் நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு மடக்கு மடக்குன்னு தான் குடிச்சா. சரி, அந்த ஆளையாவது இவளுக்கு சூடு சொரணை வந்துராதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இவளுக்கு வர மாட்டேங்க. பரிமளா பாட்டி, இனி காப்பில இல்ல சோறு குழம்பு ஏதாவது கேப்பல்ல, அதுல ஒரு டப்பா உப்பள்ளி போட்டு கொடுங்க. அப்படியாவது சூடு சொரணை எல்லாம் வருதான்னு பாப்போம்.
இவளையெல்லாம் உப்பளத்துல கொண்டு போய் போட்டு முக்குனாலும் சூடு சொரணை எதுவுமே வராது.
ஐயோ ஐயோ, நம்மள எல்லாரும் பாராட்டுவாவோ, ஆரத்தி எடுத்து மாலை போட்டு வரவேற்பாவோ, வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாவோலாம் நினைச்சேன். ஆனா மரகதக்கா வீட்டு வாசல்ல வச்சே எல்லார்கிட்டையும் அடி மிதி வாங்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. நாம தனியா இருந்து பிளான் போட்டிருந்தா கூட ஓரளவு பாஸ் ஆகிருக்கும். ஆனா இந்த ரெண்டாம் கிளாஸ் ஃபெயிலான கீதாக்கா நாலு முடி கூட சேர்ந்ததுனாலதான் நம்ம பிளானே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த மேனகா வேற, அவ என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரியும் நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மாதிரியும் என்னையெல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கா. சரி, இப்ப மரகதக்கா மேனகா வதனை கவனிச்சுக்கிட்டு இருக்காவோ, நாம இந்த கேப்ல எஸ்கேப் ஆயிருவோம். என்னது எஸ்கேப்பா? எடி நாலு முடி, உன் பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கேன். இங்க இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைச்சிட்டு ஒரு அடி எடுத்து வச்சான்னு வச்சிக்க, காலை முறிச்சு விட மாட்டுக்க. ஐயோ, மருமவ அந்த பக்கம் திரும்பிட்டான்னு நினைச்சேன். மாமியார் என்ன ரவுண்டு கட்டுதாவளே, மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சு கொஞ்சம் சத்தமா பேசிட்டோமோ.
இங்க பாருங்க தே, உங்க மகளை இப்படி எல்லாம் விட்டா இனி சரியாவே வராது.
ஆமா மருமோள, நானும் அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவளை பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும். சும்மா சும்மா ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டே தான் இருக்கா. இவ பிரச்சனை இழுத்து விடுறதுக்கெல்லாம் இவளை போட்டு அடிச்சு மிதிச்சு நம்ம கையும் காலும் தான் வலி எடுக்கு. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னம்மா முடிவு? இவ்வளவு நேரமா நின்னுகிட்டே இருக்கோம்ல, அதனால மகளுக்கு கால் வலிக்கும்னு சொல்லிக்கிட்டு சேர் போட்டு என்ன உட்காத்தி வைக்க போறியாம்மா? ஆமாட்டி, நீ சொன்ன மாதிரி தான் செய்ய போறேன். இது வல்லவோ தாய் பாசம். மருமோள, என்ன இன்னும் பாத்துக்கிட்டே இருக்க? ம்
ஆ சரிங்க தே.
ஏதோ வானத்துல பறக்கிறது மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, ரெக்க கட்டி பறக்கதான் போற. இப்படியே நேரா கன்னியாகுமரிக்கு போயிடலாமான்னு கூட தோணுதம்மா. ஏக்கா பின்னாடியே வாங்க.
ஆ, இன்னும் வாரம் chinna ponnu. ஆகா, எந்த மூத்திர சந்திலையாவது போய் முக்கி எடுக்க போறாவளா? என்னக்கா உங்களை சேர்ல உட்கார வச்சு கயிற வச்சு கெட்டிட்டாங்களா? ரொம்ப சிரிக்காதம்மா மேனு செல்லம், உன்னையும் கயிற வச்சு தான் கெட்டி வச்சிருக்காங்க பாரு. அட ஆமா, எங்க அம்மா சேர்ல விட உட்கார வைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அது இதுதானா?
எஸ் மீனு செல்லம், அதே தான் இது. மீனு செல்லம், கயிறு கட்டிருக்கிறது ரொம்ப டைட்டா இருக்கோ?
பாத்தீங்களாக்கா, எங்க மைனிக்கு என் மேல என்ன பாசம்னு. கயிறு டைட்டா இருந்தா எனக்கு வலிக்கும்ல, அதுக்கு தான் கேக்காங்க.
மீனு செல்லம், அதுக்கு இல்லம்மா, கயிறு லூசா இருந்தா நீ தப்பிச்சு போயிடக்கூடாது பத்தியா, அதுக்கு தான் கேட்டேன்.
ஐயோ ஐயா.
ஆ, இப்பதான் கயிறு டைட்டா இருக்கு.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும் மைனி, நாம இப்ப எங்க இருக்கோம்?
ஏன் உனக்கு அடையாளமே தெரியலையா?
தெரியாதனால தானே மைனி கேக்கு.
ஒண்ணும் பயப்படாத மீனு செல்லம், நம்ம வீட்டுலதான் இருக்க.
ஓஹோ, அப்படியா மைனி? அப்போ நம்ம வீட்ல தான் நாங்க பாதுகாப்பா இருக்கோமா?
ஆமா, எங்க பாதுகாப்புல நீ பத்திரமா நம்ம வீட்டுலதான் இருக்க.
ஏக்கா, நான் திரும்ப திரும்ப சொல்லுதேன்க்கா, உண்மையிலேயே எங்க மைனிக்கு என் மேல நிறைய அக்கறை இருக்கு, அதனாலதான் இப்படி பண்ணிருக்காவோ. என்ன வேணா இப்படி சொல்லுத? நம்மள சேர்ல உட்கார வச்சு கயிறை வச்சு நல்லா கெட்டி வச்சிருக்காவோ, தப்பிச்சிட கூடாதுன்னு. நீ என்னடான்னா உன் மைனிகாரி உன் மேல அதிகமா பாசமா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க. ஆமாக்கா, நம்ம வெளிய போனோம்னு வச்சுக்கிடுங்க, மரகதக்கா அப்புறம் பொண்ணு தாய் பாட்டி எல்லாருமா சேர்ந்து நம்மள அடிச்சு பாடுவாவுல்ல, அவங்க கிட்ட இருந்து நம்ம ரெண்டு பேரையும் காப்பாத்ததுக்கு தான் இப்படி நம்மள வீட்டுக்குள்ள வச்சு கெட்டி வச்சிருக்காவோ தெரியுமா? அப்படிதானே மைனி?
அப்படித்தான் இல்ல. நீங்க எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு தான் உங்களை சேர்ல உட்காத்தி வச்சு இப்படி கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்கு. இன்னும் அரை மணி நேரத்துல மரகதக்கா சாப்பிட்டுட்டு வந்துருவாவோ. அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்கணும்ல.
இனி அடுத்த ரவுண்ட் அடிக்க வராவளா?
ஆமா, மரகதக்கா, பொண்ணு தாய் பாட்டி, அப்புறம் உங்க அம்மா, நான் எல்லாரும் சேர்ந்து உங்களை ரவுண்டு கட்டி அடி வெளுத்து எடுக்க போறோம்.
வேண்டாம் மைனி, வேண்டாம். இதுக்கு மேல எங்களால அடி தாங்கவே முடியாது.
அப்ப திருந்தி ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருங்க, சரியா?
முயற்சி பண்ணுதே மைனி, முயற்சி பண்ணுதே. முயற்சி திருவினையாக்கும்.
ஹம், இவளை இப்படி கெட்டி போட்டாதான் இவ சரியா வருவா. இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடக்கூடாதுல்ல.
பாத்தீங்களா திட்டம் போடுதேன் திட்டம் போடுதேன்னு கடைசியில என்ன எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன்னு. ஏன் உங்க வீட்ல தானே இருக்க? எங்க வீட்ல தான். ஆனா நிம்மதியா எங்க வீட்ல இருக்க கலிதா இப்படி கையை அசைக்க முடியல, காலையை அசைக்க முடியல, கெட்டி வச்சிருக்காவல்ல. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீங்க தான். ஆமா, எல்லா பழையும் என் மேல தூக்கி போடாத. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே நீதான். அன்னைக்கு அந்த குடுகுடுப்பக்காரன் Dress வாடகைக்கு எடுத்த கடையிலே கொண்டு திருப்பி கொடுத்துட்டு வான்னு சொன்னேன், நீ கேட்டியா? அந்த Dress எங்கேயோ வழியில விழுந்து கிடக்கு அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்த. நீ மட்டும் அன்னைக்கு அந்த Dress ஒழுங்கா கடைக்காரன்ட்ட கொண்டு கொடுத்திருந்தேன்னா அந்த கடைக்காரன் விஜயக்கா வீட்ல வந்து கேட்டிருக்கவும் மாட்டான். விஜயக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சு இங்க மரகதக்கா வீட்ல வந்து சண்டையும் போட்டிருக்க மாட்டாவோ. நாமளும் மாட்டி இருக்க மாட்டோம். எல்லாம் ஒன்னாலதான் டி. ஆமா, என்னால. அப்படியே மீசைய மட்டும் உங்க முகத்துல வச்சு பார்த்த உடனே ரொம்ப அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே. கடைசியில என் நிலைமையே இப்படி ஆயிட்ட. என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. மாமியார் வீட்ல இருந்தா மாமியார் எனக்கு சரி வர மாட்டேக்காவோ. இங்க வந்து அது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா கூட்டு சேர்ந்த உங்களால இப்ப நான் இன்னைக்கு இந்த நிலைமையில உட்கார்ந்திருக்கேன். ஆமா ஆமா, உன்னாலதான் டி நான் இங்க வந்து இப்படி உட்கார்ந்திருக்கேன். ச்சே, எல்லாம் என் தலை எழுத்து, எல்லாம் என் தலை எழுத்துன்னு சொன்ன உடனே எப்படி சிரிக்கீங்க? மேனிச்செல்லம், நான் அதுக்கு சிரிக்கல. அப்புறம் என்னத்துக்கு சிரிக்கீங்களா? இங்க பாரு மேனிச்செல்லம், மத்த எல்லாரும் என்ன முடிவெடுத்தாலும் நமக்கு தான் அது எப்பவுமே சாதகமா வந்து முடியும். என்னக்கா சொல்லுதிய? ஆமா மேனிச்செல்லம், நம்ம மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு எதுக்கு சொன்னோம்? எதுக்கு? மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கினா நாம எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கின மாதிரி. மரகதக்காவையும் அவங்க மைனியும் நம்ம ஒண்ணு சேர்த்து வச்சிட்டோம்னா அவங்க சந்தோஷத்துல நமக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நமக்கு விருந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆமா, அப்படி நினைச்சுதான் திட்டம் போட்டோம். ஆனா அந்த திட்டம் தான் பாஸ் ஆகலையே, ஃபுல்லா ஃபிளாப், ஃபெயிலியர். எந்த தீமைக்குள்ளும் நமக்கு நன்மை உண்டு. இந்த பாட்டுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மேனிச்செல்லம், கோவப்படாத. நீ இப்ப கயிறு கெட்டாம உங்க வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தானே பார்க்கணும். ஆமா, ஆனா இப்ப அந்த பிரச்சனை நமக்கு இல்ல. என்னக்கா சொல்லுதிய? ஆமா, நம்மள இங்க ரூம்ல கெட்டில வச்சிருக்காவோ, அதனால நாம எந்த வேலையும் செய்யாண்டா. வேலை வேலைக்கு சாப்பாடு கண்டிப்பா வந்துரும். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா. அட ஆமா, சாம்பார் கொதிக்கிற வாசம் அடிக்க சூப்பர். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு விருந்து ரெடி. கூடவே வாரியலும் ரெடி.